நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல தொள்ளாயிரத்தி பத்து சதுரடி உள்கட்டுமானத்தில் கட்டி அமைக்கப்பட்ட வீடுங்க. தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, விலை வந்து பேசிக்கலாம். ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு அடி ரோடு முன்னாடி வந்துடுது. கார் பார்க்கிங் இருக்குது. இந்த மாதிரி வருது ரோடு. இந்த மாதிரி ரேம்ப் இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. பாருங்க, வீடு சூப்பரான அமைப்பில் இருக்குங்க. மெயின் ரோட்டில் மிக பக்கத்துலேயே இருக்குது இந்த வீடு. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஒரு மினி சின்ன காரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எயிட் ஹண்ட்ரடு இந்த மாதிரி காரெல்லாம் தாராளமாக இதில் பார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த இந்த கார் பார்க்கிங் வந்து ஒம்போதுக்கு பதினஞ்சுங்க. சின்ன கார் பார்க் பண்ணலாம். ஒம்போதுக்கு பதினஞ்சு இந்த மாதிரி வருது. இன்வெர்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வச்சுக்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா அழகாக இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க கார் பார்க்கிங். போர் தண்ணி எல்லாம் நல்லா இருக்கு. ஒரு ஒன்பது அடிக்கு டைல் ஏற்றிட்டாங்க. லைட்டிங்ஸ் பூரா ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. கார் பார்க்கிங்லேயே மேலே ஃபால் சீலிங் பண்ணி லைட்டிங்ஸ் எல்லாம் அழகாக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கிரானைட்டில் கொடுத்துருக்குறாங்க. சேஃப்டி கேட் வந்துடுது. சேஃப்டி கேட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள இந்த மாதிரி அழகாக தேக்கு மர டோரு பாலிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பாருங்க. இப்படி வருது. உள்ளே வந்தோம்னா நல்லா ஸ்பேசியஸாக பெரிய ஹாலுங்க. இரநூத்தம்பது சதுரடி இருக்கக்கூடிய ஹாலு பாருங்க. இந்த மாதிரி வருது. நல்ல ஒரு விசேஷத்தை தாராளமாக நடத்தலாம். ஃபேனெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமுமே நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. நல்ல காற்றோட்டம் இருக்குது. சைட்ல எல்லாம் வந்து இடம் விட்டுருக்காங்க, அதனால ஜன்னல்லாம் வருது பாருங்க. இண்டிபெண்ட் வில்லாவா இருக்குது. டிவி ஷோகேஸ் அழகா இருக்கு. எல்இடி ஒர்க்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே வாங்கணும்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய பெட்ரூமு ஒரு பத்துக்கு பத்து அளவில் இருக்கக்கூடிய பெட்ரூமா இருக்குது. நூறு சதுரடி. இந்த மாதிரி ஃபேன் வந்துருது. பால் சீலிங் ஒர்க் எல்லாம் நல்லா இருக்குது. கபோர்டு ஒர்க் எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துருது. சரி, அந்த செல்ஃப் எல்லாம் அகலமாக பெருசாக இருக்கு. Attach latrine and bathroom, western toilet வந்துருது. வாட்டர் ஹீட்டர் நம்ம போட்டுக்கலாம்.
பத்துக்கு ஏழுன்ற அளவில் இருக்கக்கூடிய கிச்சனை நம்ம பார்க்குறோம். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்ல நேர்த்தியாக நல்லா இருக்குது. மாடுலர் கிச்சன் அமைஞ்சிருக்குது. செல்ஃபெல்லாம் நல்லா இருக்கு. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு. அந்த செல்ஃப் அந்த ஸ்லாப் எல்லாம் பாருங்க, கடப்பந்த ஸ்லாப் நல்ல பெரிய அகலமான ஸ்லாப் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்களா, தெரியுதா? ஆ பாருங்க, இது ஓடிஎஸ் ஏரியாங்க. வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். மேலே பாருங்க, ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு நூத்தி எழுபது சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமுங்க. நல்ல பெரிய பெட்ரூம் இந்த மாதிரி வருது. இதில் பாருங்க, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கு. இந்தியன் டாய்லெட் வந்துடுது இந்த பெட்ரூம்ல. அதே மாதிரி இங்கிட்ட ஒரு ஓடிஎஸ் ஏரியா இருக்கு, யூட்டிலிட்டி ஏரியா இந்த மாதிரி வருது. யூட்டிலிட்டி ஏரியா மாடிக்கு போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வருது. மாடியை பாருங்க, நல்லா பெரிய மாடிங்க. ஒரு எழுநூத்தம்பது லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. ஏரியா நல்லா இருக்குது, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், வானம்லாம் நல்லா நீல கலரில் சூப்பராக இருக்குது. பாருங்கள், கீழே எல்லாம் தரக்கோட்டா நல்லா அடிச்சிருக்காங்க, தட்டோடு பதிச்சிருக்கிறாங்க. வீடு நல்லா இருக்குது, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. மேலே எல்லாம் லைட்லாம் கொடுத்துருக்காங்க. துணி காய போடுற அந்த ஆங்கில்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இருக்குது பாருங்கள், இப்படி வருது. தண்ணி நல்லா இருக்குது. இது பாருங்கள், இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்குங்க. நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.